அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அல்லாஹ்வினும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹின் பேரலால் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நோன்பை முறிக்கும் காரியங்கள் தான் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். நான் வந்து ஷார்ட்ஸில் ஃபஸ்ட்டு அஞ்சு பாயிண்ட் தான் போட்டிருப்பேன். அதனால் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இதில் எல்லா பாயிண்ட்ஸுமே நான் சொல்லியிருப்பேன். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம இதுக்கப்புறம் போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுடைய மொபைலுக்கு வரும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வந்துட்டு வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், யாராவது ஒருவர் நோன்பாளியின் வாயில் வலுக்கட்டாயமாக ஒரு உணவை திணித்து அது தொண்டைக்குள் சென்று விடுவது. செகண்ட் பாயிண்ட், நோன்பு ஞாபகம் இருக்கவே வாய் கொப்பளிக்கையில் தண்ணீர் தெரியாமல் தொண்டைக்குள் சென்று விடுவது. அதாவது நம்ம நோன்பு வச்சுருக்கோம் அப்படின்றது நமக்கு வந்து மெமரியில் இருக்கும். ஆனால் இருந்தாலும் நம்ம வாய் கொப்பளிக்கும் போது தெரியாமல் நம்ம தண்ணி வந்து தொண்டைக்குள்ளே போயிடுச்சு அப்படின்னா நம்மளுடைய நோன்பு வந்து முறிஞ்சிரும். அடுத்து தேர்ட் பாயிண்ட், வாய் வரை வந்த வாந்தியை வேண்டுமென்றே விழுங்குவது. நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து பாயிண்ட், வேண்டுமென்றே வாய் நிரம்ப வாந்தி எடுப்பது. அடுத்தது ஃபிஃப்த்து பாயிண்ட், பொடி கற்கள், பேப்பர், ரப்பர் இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாத்தையும் முழுங்குவது. இந்த மாதிரி நம்ம செஞ்சோன்னா நம்மளோட நோன்பு முடிஞ்சிடும். இந்த ஃபஸ்ட்டு அஞ்சு பாயிண்ட்டையுமே நம்ம ஷார்ட்ஸில் வந்து போட்டாச்சு. அடுத்து சிக்ஸ்த்து பாயிண்ட், பற்களில் மாட்டி இருக்கக்கூடிய கொண்டை கடலை அளவுள்ள பொருளை விழுங்குவது. அடுத்தது செவன்த் பாயிண்ட் என்னென்னா, பல்லில் மாட்டியிருக்கிற கொண்டை கடலையை விட சிறிய பொருளை வாயிலேருந்து எடுத்து மறுபடியும் அதை வந்து நம்ம சாப்பிடுவது. இந்த மாதிரி செஞ்சாலும் நம்மளுடைய நோன்பு வந்து முறிஞ்சிடும். நெக்ஸ்ட்டு எயித்து பாயிண்ட்டு, காது இல்லைன்னா மூக்கில் எண்ணெய் அப்படி இல்லைன்னா மருந்து வந்து ஊற்றுவது. அடுத்தது நைன்த்து பாயிண்ட்டு, மூக்கின் மூலமாக ஏதாவது ஒரு பொருளை வந்து வேகமாக நம்ம உறிஞ்சுவதன் மூலமாக அது வந்து வயிற்றுக்குள்ளே சென்றுறது. உதாரணமாக சொல்லணும்னா பொடி உ பொடிலாம் உரிவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி பண்ணுறது. இதெல்லாம் பண்ணோன்னா நம்மளுடைய நோன்பு வந்து முறிஞ்சிரும். அடுத்தது டென்த்து பாயிண்ட்டு, ஏதாவது மருந்து வந்து புகை வடிவத்தில் வாய் இல்லைன்னா மூக்கில் வந்து இழுப்பது. அது கருவியின் மூலமாக இருந்தாலும் சரிதான். உதாரணமாக இன்ஹேலர் இருக்குல்ல, அதை மாதிரி நம்ம யூஸ் பண்ணால் நம்மளோட நோன்பு முறிஞ்சிரும். அடுத்தது லெவல் பாயிண்ட் என்னென்னா, சுபுஹ் சாதிக்கு அப்புறமா இன்னும் நேரம் இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு சஹர் செய்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து சுபுஹ் சாதிக்குடைய நேரத்தில் தான் சஹர் செஞ்சுருக்கோம் அப்படின்றது நமக்கு வந்து தெரியுது அப்படின்னா இந்த நிலையிலும் நம்மளுடைய நோன்பு வந்து கூடாது. அடுத்தது பன்னெண்டாவது பாயிண்ட்டு, புழுதி அப்படி இல்லைன்னா ஏதாவது மேகமூட்டத்தின் காரணமாக நமக்கு வந்து சூரிய அஸ்தமனம் தெரியாமல் சூரியன் மறைஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம நினச்சி நோன்பு திறந்துடுறோம். அதுக்கப்புறம் நமக்கு வந்து சூரியன் இன்னும் மறையல அப்படின்றது தெரிய வருது அப்படின்னா இந்த நிலையிலும் நம்மளுடைய நோன்பு வந்து கூடாது. அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இதை மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம தினம் ஒரு ஹதீஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நான் நாளைக்கான வீடியோவில் நோன்பை முறிக்காத காரியங்கள் எது எது அப்படின்றத சொல்லி ஒரு வீடியோ போடுறேன். அந்த வீடியோவையும் எல்லோரும் பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.